கொஸ்டின் நம்பர் 48 என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. சேர்த்து எழுதுக அப்படின்னு கொடுத்துட்டு கால் கூட்டல் இறங்கி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவே சிம்பிள். இதுக்கான புணர்ச்சி விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்ற விதிப்பதி தாங்க அமைஞ்சிருக்கு. ரொம்ப சிம்பிள். இந்த விதியை மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன சார் அப்படின்னு கேட்டாங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? கால் கூட்டல் இறங்கி அப்படின்றதான கொடுத்துருக்காங்க. இந்த உடல் அப்படின்றது ஒன்றும் இல்லைங்க, இந்த மெய்யை தான் நமக்கு உடல்னு சொல்லியிருக்காங்க. உடல் மேல் உயிர் வந்து, உயிருங்கிறது ஒன்றும் இல்லை, இந்த ஈ தான் உயிருன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டும் சேருவது, ரெண்டு சேருவதான் ஒன்றுவதுன்னு கொடுத்துருக்காங்க. சேருவது வந்து இயல்பாக நடக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ இல்லு கூட்டல் ஈ என்னவா மாறிடும்? லீனு மாறிடும். முன்னாடி இருக்க பின்னாடி இருக்க வேர்டை அப்படியே தூக்கிடுங்க. காளி ரங்கி, காளி ரங்கி அப்படின்றதான் இந்த கொஷினுக்கான சேர்த்தெழுதுகவா இருக்கும். ஓகேங்களா? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மண் கூட்டல் அழகு அப்படின்ற வேர்டை சேர்த்து எழுதி கமெண்ட்ல சொல்லிடுங்க என்ன ஆன்சர் வரும் அப்படின்றத. ஓகேங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ஹார்ட்டை தட்டி விட்டுருக்கேன். அதே மாதிரி Maths With MMK Telegram பேஜில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோடன் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் maths Madankumar. Thank you.